கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் தவறு செய்யும் பொழுது உரிமையோட நம்முடைய தவறுகளை சுட்டி காண்பித்து நம்மை திருத்துவதற்கு நம்மை சுற்றிலும் நபர்கள் இருக்கிறார்களா? நீ பண்ணுறது தப்புப்பா, இப்படி நீ பண்ணக்கூடாது, இதுதான் சரி, இதை தான் நீ செய்யணும்னு சொல்லி நம்ம இடத்துல தைரியமாக இல்லை அன்போடு வந்து சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கிறார்களா? இன்றைக்கு அநேகருக்கு தங்களை திருத்துபவர்களை பார்த்தாலே பிடிக்காது. இப்போது ஒரு வார்த்தை அதிகமாக இளம் வாலிபர்கள் மத்தியிலே பரவி வருகிறது. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பூமர் அங்கிள், பூமர் ஆன்டி என்று சொல்வார்கள். யார் இந்த பூமர் அங்கிள், பூமர் ஆன்டி? யாராவது இந்த வாலிப பிள்ளைகள்கிட்ட போய் நீ பண்ணுறது தப்பு, உன்னுடைய வயசில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா, நாங்கள் எப்படிலாம் இருந்தோம் தெரியுமா என்று தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு அவர்களை திருத்த விரும்புகிற விரும்புபவர்களை தான் இந்த பூமர் அங்கிள், பூமர் ஆன்டி என்று சொல்வார்கள். ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய போதகர்களை வாலிபர்கள் பூமர் அங்கிள் என்று சொல்லிதான் அழைப்பார்கள். சரி, இதை குறித்து எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் என்ன கூறுகிறார்? எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்கள். அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் மகளையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லோருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கும் கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே. எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் சிட்சை என்ற வார்த்தையை கண்டிப்பு என்ற வார்த்தைக்கு இணையாக பயன்படுத்துகிறார். ஆங்கிலத்தில் டிசிப்ளின் என்று நம்ம சொல்வோம். இரண்டு விதமான கண்டிப்புகள் டிசிப்ளின் இருக்கு. ஒன்று கரெக்டிவ், அதாவது தவறுகளை திருத்தும் கண்டிப்பு. இரண்டாவது கேரக்டர் பில்டிங் டிசிப்ளின், நற்பண்புகளை உருவாக்கும் கண்டிப்பு. இப்போ பிள்ளைகள் தப்பு பண்ணுறப்போ பெற்றோர் அவங்கள திருத்துவது கரெக்டிவ் டிசிப்ளின், தவறுகளை திருத்துவது. ஆனால் அதே பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து அவங்கள படிக்க வைக்கிறது, காலையில் எழுந்திரிச்சா நீ ஸ்கூலுக்கு போகணும், ஒருவேளை சாயந்தரம் டியூஷன் போகணும், உன்னுடைய ஹோம்ஒர்க் நீ செய்யணும், இந்த நேரம் மட்டும்தான் நீ விளையாடணும் என்று சொல்வது அவர்களுக்குள்ளாக நற்பண்புகளை உருவாக்கும் கண்டிப்பு. இது இரண்டுமே ஒரு மனிதனுடைய நல்வாழ்விற்கு அவசியமாக இருக்கு. கண்டிப்பு இல்லை அப்படின்னா அந்த நபர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்றைய உலகத்தின் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னது? கண்டிப்பு இல்லை. அன்புங்கிற பேரில் கண்டிப்பே இல்லாமல் போயிடுது. அன்பு இருந்தால் கண்டிப்பு இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அநேகருடைய உள்ளத்திலே ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கு. ஆனால் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் கண்டிப்புகளை குறித்து இரண்டு காரியங்களை சொல்றாரு. முதலாவது, கண்டிப்பு கர்த்தரின் அன்பின் வெளிப்பாடு. Discipline is an expression of God's love. தகப்பன் நேசியாத புத்திரன் உண்டோ? இப்போ என்னுடைய ம மகனோ மகளோ ஒரு தவறு செய்கிறார்கள் என்றால் ஒரு தகப்பனாக அதை பார்க்கும்போது எனக்கு கோபம் வர வேண்டும். ஆனால் என்னுடைய கோபத்தை நான் எவ்வாறு கையாண்டு அவர்களை திருத்துகிறேன் என்பது வேற. கோபப்பட்டனால கையில் கிடைக்கிறதெல்லாம் ஆத்திரத்தில் எடுத்து அவங்கள அடிக்கிறது சரி கிடையாது. அவர்கள் ஒரு தவறு செய்யும் பொழுது அது எனக்குள்ளாக கோபத்தை உருவாக்கும். அந்த கோபமானது அவர்கள் மீது அக்கறையோடு நான் அவர்களை திருத்தும்படியாக என்னை ஊந்தி தள்ளும். இப்போ மெய்யான அன்பு ஒரு நபர் தவறு செய்யும் பொழுது கண்டு கொள்ளாமல் இருக்காது. மாறாக அவருடைய தவறுகளை திருத்தி அவர்களை நல்லவர்களாக்க முற்படும். இரண்டாவது, கண்டிப்பு என்பது உரிமையின் அடையாளம். Discipline is an expression of God's ownership. சொல்றாரு, கடவுள் நம்முடைய தகப்பனாக இருப்பதனால நம்மை திருத்துவதற்கு அவருக்கு உரிமை உண்டு. இப்போ கண்டிப்பு ஒரு உரிமையின் அடையாளம். இப்போ என்னுடைய மகனும் மகளும் ஒரு தவறு செய்யும் பொழுது அதை நான் திருத்துவதற்கு எனக்கு உரிமை இருக்குது. ஆனால் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய மகனோ மகளோ தவறு செய்யும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய பெற்றோரிடத்துல போய் உங்களுடைய பிள்ளைகள் இப்படிலாம் பண்ணுறாங்க, நீங்கள் அவங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவர்களை கண்டிக்கும் உரிமை அவர்களின் பெற்றோருக்கு தான் உண்டு. ஒருவேளை நான் அவர்களை கண்டிப்பேனே என்றால் பொதுவாக ஒரு சில காரியங்கள் நான் சொல்லலாம். ஆனால் அவருடைய பெற்றோருக்கே அவர்களை திருத்துவதற்கும் அவர்களை கண்டிப்பதற்கும் உரிமை உண்டு. அப்போ என்னுடைய பாவங்களை ஆண்டவர் கண்டிக்கிறாரு. இல்லை என்னுடைய வாழ்க்கையில் நற்பண்புகளை உருவாக்கும் நிறைய வரைமுறைகளை தேவன் வேதத்தில் கொடுத்திருக்கிறார் என்றால் அதையெல்லாம் நான் அவருக்கு சொந்தமானவன், சொந்தமானவள், அதெல்லாம் அவர் என்னை நேசிக்கிறார் என்பதின் அடையாளமாக இருக்குது. நிறைய நேரத்தில் பைபிளை நம்ம படித்து அதற்கு கீழ்ப்படினும் நம்ம நினைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்றைக்குமே ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஆசை வைத்திருக்கலாம். அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்றால் அதற்காக பாடுகள் பட வேண்டும். அந்த பாடுகள் கஷ்டமாக தான் தோணும். நான் கடவுளுக்கு முன்பதாக ஒரு நல்ல ஆவிக்குரிய மனிதனாக மனுஷியாக மாற வேண்டுமே என்றால் அதற்கான ஆவிக்குரிய ஆலோசனைகளை நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதன்படி நம்ம வாழும்போது கர்த்தருடைய கண்டிப்புக்குள்ளாகிறோம். நாம் தவறு செய்யும்போது கர்த்தர் நம்மை திருத்துகிறார். இல்லை என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறப்ப கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுத்து இந்த வழியில் போகணும்னு நமக்கு பாதையை காட்டுறார். இதெல்லாம் அவருடைய அன்பையும் அவருக்கு நாம் சொந்தமானவர்கள் என்பதையும் நமக்கு காண்பிக்குது. எனவே கர்த்தருடைய சிட்சையை, கர்த்தருடைய கண்டிப்பை நாம் அற்பமாக எண்ணாமல் கடவுளின் வசனம் என்ன செய்யும்படியாக நமக்கு ஆலோசனை கொடுக்குதோ அதன்படி வாழ்ந்து கர்த்தரின் நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.